தொலைக்காட்சியினூடாக, யூடியூபினூடாக சத்தியவசன நிகழ்ச்சிகளை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறவங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான எங்கள் அன்பான வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, வனாந்திரம், மனித சஞ்சாரமே அற்ற வனாந்திரத்தில் வாழுவதற்கு நாம் யாராவது விரும்புவோமா? வனாந்திரத்திலே ஒரு களிப்பையோ ஒரு மகிழ்ச்சியையோ காண முடியுமா? அல்லது ஒரு செழிப்பைத்தான் காண முடியுமா? வனாந்திரத்திலே வறண்டு போயிருக்கும், செழிப்பே இல்லை. அங்கு வனாந்திரம் முழுவதும் பாழடைந்து இருக்கும். மனித சஞ்சாரமே அல்ல, தனிமை, பயம், திகில், இப்படித்தான் வனாந்திரம் இருக்கும். இதிலே நாம் வாழுவதற்கு ஒரு நாளும் நாங்கள் விரும்ப மாட்டோம். சில நேரம் நாங்கள் வனாந்திரத்திலே ஒரு குழுவினரோடு சுற்றுலா பயணத்தை மகிழ்ச்சியோடு நாங்கள் கழிப்பதற்காக நாங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ளலாம், அது உண்மை. ஆனாலும் தனிமையாக வனாந்திரத்திலே வாழுவதை நாங்கள் ஒரு பொழுதும் விரும்புவதே இல்லை. வனாந்திரம் என்றாலே எங்களுக்கு ஒரு தனிமை உணர்வை கொடுக்கிறது. வனாந்திரம் என்றாலே எங்களுக்கு ஒரு வேதனை உணர்வை தான் கொடுக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் சில வேளையில வனாந்திரமான பாதைகளை கடந்து போவது போல உணர்வோம். பிள்ளைகளுடன் வீட்டிலே ஒன்றாக கூடி வாழ்ந்த நாங்கள் இன்று பிரிக்கப்பட்ட சூழ்நிலையிலே தனிமையான விடுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அல்லது ஒருவரும் உதவி செய்யாத சூழ்நிலைகளிலே நாங்கள் கடந்து என்னுடைய வாழ்க்கையில வனாந்திரமான பாதைகளை நான் கடந்து போகிறேன் என்று நாங்கள் சொல்லலாம். ஆனாலும் இந்த உலகம் காண்பிக்கிற வனாந்திரத்தை விட ஆண்டவர் அந்த வனாந்திரத்தின் மத்தியிலும் ஆச்சரியமான காரியங்களை நடப்பிக்கிற வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை நாங்கள் வேதத்திலே ஒரு வசனத்தினூடாக நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் வேதாகமத்தை நாங்கள் பார்ப்போம். ஏசாயா 35ஆம் அதிகாரத்திலே முதலாவது வசனம். வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது வறண்ட பயனற்ற இடங்கள் கூட தேவனுடைய வல்லமையால் மாற்றப்பட்டு செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் நம்பிக்கை கொடுக்கிற ஒரு இடமாகவும் மாற்றப்படும் என்று சொல்லுகிறது. எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் வனாந்திரங்களை சிந்திக்கும் பொழுது நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் தனிமையான மனிதர்கள், தனிமைப்படுத்தப்படுகிறோம், நாங்கள் செழிப்பற்ற வாழ்க்கையை நாங்கள் கடந்து போகிறோம், நாங்கள் பிரச்சனைகள் மத்தியிலே கடந்து போகிறோம் என்று நாங்கள் யோசிக்கலாம். பிரியமானவர்களே, ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த வறண்ட வனாந்திரத்தை கூட ஆண்டவர் செழிப்புள்ள இடமாக மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார் என்று நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை, எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத வாழ்க்கை தான் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் வனாந்திரத்தை போல உணர்கிற இடங்களாய் இருக்கலாம். ஆனாலும் நாங்கள் கர்த்தராகிய தேவனிடத்தில் வரும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? அந்த வனாந்திரமான வாழ்வை கூட செழிப்பான புஷ்பங்கள் பூக்கின்ற அங்கே ஆனந்தத்தை கொடுக்கிற இடமாக மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாங்கள் வேதாகமத்திலே நாங்கள் இரண்டு நபர்களை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாம் ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்திலே எலியா என்கிற ஒரு மனிதனை நாங்கள் சந்திக்கிறோம். மிகவும் வல்லமையாக ஆண்டவர் பாவித்த ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறார். ஒரு முறை அவன் வாழ்ந்த காலகட்டத்திலே தேசத்திலே கொடூரமான ஒரு பஞ்சம் வருகிறது. அந்த தேசத்திலே 3.5 ஆண்டுகள் வானம் அடைக்கப்பட்டு மழை பெய்யாமல் இருக்கின்றது. மழை பெய்யாவிட்டால் பயிர் நிலங்கள் வளர்ச்சியை காண முடியாது. அங்கே விவசாய துறைகளிலே செழிப்பை காண முடியாது. அங்கே ஆடு மாடுகள் கூட மரித்து போய்விடும். வறண்ட காலகட்டம், பஞ்ச காலகட்டம். ஆனாலும் கர்த்தராகிய தேவன் என்ன செய்கிறார்? இந்த எலியா என்கிற மனிதனை வனாந்திரத்திலே கேரீத் என்கின்ற ஒரு ஆற்றங்கரைக்கு போகும்படியாக கட்டளை கொடுக்கிறான். அந்த வனாந்திரம் நிறைந்த மனித சஞ்சாரமற்ற தனிமையாக இருக்கின்ற அந்த கேரீத் ஆற்றங்கரையிலே அங்கே எலியா ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து போய் அமர்ந்து கொள்ளுகிறான். அப்படி அமர்ந்து கொண்ட பொழுது அங்கே ஆண்டவர் என்ன செய்கிறார்? காகங்களை கொண்டு அந்த எலியாவை போஷிக்கிறார். எத்தனை அற்புதமான கர்த்தர்! காகங்கள் இறைச்சியையும் அப்பத்தையும் கொண்டு வந்து கொடுத்ததாக முதலாம் ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் முழுவதையும் நாங்கள் வாசிக்கும் பொழுது நாங்கள் அதை அறிந்து கொள்ளலாம். காகம் அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு வந்து ஒரு மனிதனுக்கு கொடுக்க முடியுமா? மனிதனுடைய கரங்களில் இருக்கிறதை பறித்து கொண்டு ஓடுகிற ஒரு பறவைத்தான் காகம். ஆனாலும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார்? காகங்களை அனுப்பி தன்னை நம்பி தன்னை விசுவாசித்து தனிமையான வனாந்திரமான அந்த கேரீத் ஆற்றங்கரையில அவருடைய வார்த்தையை நம்பி வந்த எலியாவை போஷிக்கிறத காண்கிறோம். பாருங்க, இஸ்ரவேல் தேசமே பஞ்சத்தில் அடிபட்டு மரித்து போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஆகாப் ராஜா கூட பலவிதமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தவனாய், நிம்மதியற்றவனாய், ஆகார குறைவினாலே தன் தேசத்து மக்களை போஷிப்பது எப்படி என்று அறியாமல் அவன் ரெட்டுடுத்தி கொண்டு இருந்ததாக நாங்கள் வாசிக்க அறிந்து கொள்ளலாம். ஆனாலும் தேவனுடைய வார்த்தையை நம்பி வனாந்திரத்துக்கு சென்ற எலியாவுக்கு கர்த்தர் அற்புதம் செய்தார். பிரியமானவர்களே, தனிமையான வனாந்திரத்தின் போல பிரச்சனைகள் மத்தியிலே மனிதர் உதவியற்ற நிலையிலே நாங்கள் நிற்கிறோமா? ஆண்டவருடைய அற்புதம் செய்கிற கரத்துக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம். அப்படி கீழ்ப்படியும் பொழுது காகங்களை கொண்டு எலியாவை போஷித்து அற்புதம் செய்த கர்த்தர் இன்று எங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வதற்கு வல்லமை உள்ள கர்த்தராயிருக்கிறார். ஆனபடியினால் வனாந்தரம் அற்புதத்தை கொண்டு வருகிற இடம். ஆனால் அந்த வனாந்தரமான இடத்திலே நாங்கள் கடந்து சென்றாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படியும் பொழுது எங்களுடைய வாழ்வு கூட மகிழ்ச்சியான புஷ்பங்கள் பூக்கிற ஆனந்தமாக செழிப்பான இடமாக கர்த்தர் மாற்றுவார். இரண்டாவது நபரை நாங்கள் பார்க்கும் பொழுது மத்தேயு 4ஆம் அதிகாரத்தை நாங்கள் வாசிப்போம். முதலாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் வாசிப்போம். மத்தேயு 4ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அங்கே மத்தேயு 4ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, ஆவியானவராலே இயேசு கிறிஸ்து கூட வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டாராம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனிதனை மீட்கும் பொருளாக வந்தார். பரலோகத்திலே இருக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர் சகல மகிமையும் துறந்து தன்னை தாழ்த்தி மனிதனுடைய ரூபமாக இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் மனிதனாக வந்த பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, 40 நாட்கள் இரவு பகலாக வனாந்திரத்திலே தனிமையாக இருந்தார். அந்த தனிமை பிதாவினுடைய அன்பை விட்டு அவரை பிரிக்கவில்லை. நாங்கள் யோசிக்கலாம், இந்த தனிமை எங்களை பிரித்துவிடும், இந்த தனிமை எங்களை பைத்தியங்களாக மாற்றிவிடும், இந்த தனிமை எங்களை வேதனைப்படுத்தும், எங்களால் இந்த தனிமையை கடந்து போக முடியாது என்று. ஆனால் பிரியமானவர்களே, இந்த காலையில இயேசு கிறிஸ்து கூட தனிமையாக 40 நாட்கள் இரவும் பகலும் வனாந்திரத்திலே இருந்தாராம். அந்த வனாந்திரத்தின் தனிமையின் மத்தியிலே அவர் தனிமைப்படுத்தவில்லை, பிதாவோடு கூட அவருடைய உறவிலே, ஜெபத்திலே, உபவாசத்திலே தன்னுடைய நாட்களை அவர் கடந்து போவதற்கு அது வல்லமை உள்ள ஒரு இடமாக மாற்றியது. அவர் வனாந்திரத்திலே இருந்த அந்த 40 நாள் இரவும் பகலும், அங்கே ஒரு சில சுவிசேஷம் சொல்லுகிறது, காட்டு மிருகங்கள் கூட அங்கே இருந்ததா. அத்தனை பயங்கரமான இடத்திலும் கூட இயேசு கிறிஸ்து தனிமையை உணரவில்லை. அவர் வனாந்தரத்திலே இருந்த ஒவ்வொரு நிமிடமும் பிதாவோடு கூட உறவு கொண்டார். பிதாவோடு கூட தன்னுடைய நேரத்தை கடத்தினார். பிதாவிடத்திலே அவருடைய சித்தத்தை செய்வதற்குரிய பலத்தை அவர் பெற்றுக்கொண்டார். அவர் அந்த வனாந்தரத்திலே அவர் தனிமைப்படுத்தப்பட்டு பிதாவோடு இணைக்கப்பட்டு அந்த வல்லமையை பெற்றுக்கொண்ட பின்பாக, அந்த நாட்கள் முடிந்த பின்பாக இயேசு கிறிஸ்து பலவிதமான அற்புதங்களை செய்து மனிதருடைய வாழ்க்கையை ரட்சிப்பதற்கு வல்லமையாக தேவன் அவரை பயன்படுத்தினார். இன்று வனாந்தரங்களை செழிப்பாக எப்படி மாற்றுவது? எங்களுடைய தனிமையான வாழ்வை சந்தோஷமாக எப்படி மாற்றுவது முடியும்? அங்கே Jesus Christ எங்களுக்கு சிறந்த உதாரணமாயிருக்கிறார். நாங்கள் தனிமையை உணர்கிறோமா? தனிமையிலே வாழுகிறோமா? அந்த தனிமையை நாங்கள் பிதாவோடு நாங்கள் ஜெபத்திலே இணைந்து கொள்ளுவோம். வேதத்தை வாசிப்போம், ஆண்டவரோடு கூட நடப்போம். ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார் என்பதை எங்களுடைய ஆவியிலே எங்கள் உள்ளத்திலே நாங்கள் உணர்ந்து அவரோடு கூட நாங்கள் இணையும் பொழுது அந்த தனிமை அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள காரியமாக மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். பாருங்கள், நாங்கள் பார்த்த இரண்டு நபர்களும் ஒருவன் தனிமையாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போஷிக்கப்பட்டு பஞ்ச காலத்திலும் உயிரோடு காக்கப்பட்ட அற்புதமான ஒரு மனிதனாக கர்த்தர் அவனை வெளியே கொண்டு வந்தார். இரண்டாவது Jesus Christ தனிமையான இடத்துக்கு அவர் இரவு பகல் 40 நாட்கள் சென்ற பொழுதும் கூட பிதாவோடு அந்த தனிமையை கடத்தினார். பிதாவோடு அவர் பேசினார். ஜெபத்திலே தன்னை பலப்படுத்தினார். ஆவியிலே தன்னை பலப்படுத்தினார். பிதாவினுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டார். வல்லமையாக மக்கள் மத்தியிலே பாவிக்கப்பட்டார். இன்று தனிமை எங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறதா? திகிலை உண்டு பண்ணுகிறதா? அந்த தனிமையை கர்த்தருக்கு கொடுப்போம். கர்த்தர் எங்களை மற்றவர்கள் மத்தியிலே வல்லமையாக பாவிக்கிற ஒரு கருவியாக மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.